அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஐப்பசி இருபத்தி மூணு இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் நவம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று அதிகாலை மூணு ஐம்பத்தாறு வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. திதி இன்று காலை பத்து இருபத்தஞ்சு வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அனுசம். ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிகம். சந்திராசத்தை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இன்று இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். எக்காரத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அலுவலக விடுமுறை, இல்லத்தில் தான் இருப்பீங்க. இல்லத்தில் மிகவும் கவனமாக பிள்ளைகிட்டையும் மனைவிக்கிட்டையும் அன்பாக பழகி இந்த நாளை மகிழ்ச்சிகரமாக செலவு செய்யுங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டீங்கன்னா இருக்கிற இந்த ஒரு நாளும், அதாவது வாரத்தில் ஒரு நாள் தான் அனைவரும் வீட்டில் இருப்பீங்க ஞாயிற்றுக்கிழமையில், அந்த ஒரு நாளும் மகிழ்ச்சி இல்லாமல் போயிடும். அதனால் இந்த விருச்சிக ராசிக்காரங்களும் விருச்சிக லக்கணக்காரங்களும் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து வீட்டில் அன்பு செலுத்தி கோபத்தை அடக்கி அனைவரிடமும் அன்பாக பழகி இந்த நாளை செலவு செய்யுங்க. உங்களுக்கு இறைவனுடைய அருளால் இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமாக அமையட்டும். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை மூணு பதினஞ்சுலேருந்து நாலு பதினஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தஞ்சு ரெண்டு நாற்பத்தஞ்சு, மாலை ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியினருக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அதே போல் இந்த சுப வாரியை சேர்த்து பயன்படுத்தக்குள்ள நூறு சதவீதம் வெற்றிகள் உங்களை தேடி வந்து நிற்கும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சூரிய பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சூரிய ஓரை அசுப ஓரை என்றாலும் ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய ஓரை சுப ஓரையாகவே இயங்கும். கருத்து கொள்ளுங்க. ஒரு ஒரு ஜாதகருக்கு சூரியன் பலமாக இருக்கும். அந்த ஜாதகர்லாம் இந்த சூரிய ஓரையை வாரத்தில் ஏழு நாட்களில் எந்த நாளாக இருந்தாலும் அந்த சூரிய ஓரையை பயன்படுத்தினா அவங்களால் வெற்றி பெற முடியும். அதே போல் அனைவருமே இந்த அரசாங்க சம்மந்தப்பட்டது, அரசியல்வாதி கிட்ட பேசக்கூடியது எதுவாக இருந்தாலும், இப்போ கவர்மெண்ட் ஜாப் அது போல் எதுவாக இருந்தாலும் இந்த சூரிய ஓரையை பயன்படுத்தி நீங்கள் வெற்றிகள் பெறலாம். ஏன்னா சூரிய ஓரை முழுக்க முழுக்க ஆளக்கூடிய தன்மை கொண்டது. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சூரிய ஓரையை பயன்படுத்தக்குள்ள வெற்றி தன்னால் தேடி வரும். இன்று சூரிய ஓரையை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இதுக்கு அடுத்து மூன்று மணி நேரம் சுப வாரைகளையும் கருத்தில் கொள்ளுங்கள். சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை. இந்த மூன்று மணி நேரம் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வென்று எடுக்கலாம். அதாவது நம்ம எதுவாக இருந்தாலும் ஒரு வாட்டி இரு வாட்டி செஞ்சுட்டு நடக்கலை சொல்லி நினைக்கக்கூடாது. மீண்டும் மீண்டும் செய்யக்குள்ள அது நடக்கும், கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா ஒரு வாட்டி செய்து நடந்துடுச்சுன்னா எல்லாத்தையுமே ஒரு ஜாதகரால் பெற்றுட முடியும். அதனால பல வாட்டி செய்யக்குள்ள தடைப்பட்ட காரியங்களும் நடக்க ஆரம்பிச்சிடும். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஒரு ரெண்டு மூணு வாட்டி பண்ணிட்டு விட்டுருவாங்க, நம்ம கோரிக்கைகள் நிறைவேறல, இது ஓரைகள் இயங்காதுன்னு. அப்படி கிடையாது. ஆதி காலத்தில் இந்த ஓரைகளை இயக்கி தான் அரசர்களெல்லாம் வெற்றி பெற்றாங்க. அதை கருத்தில் கொள்ளுங்க. இது கூட பஞ்சபட்சம் சேர்த்து இயக்கக்குள்ள வெற்றி உங்களை அருகாமையில் தேடி வரும். ஏன்னா பஞ்சபட்சிக்கு பொறுத்த மட்டும் ஒரு ஜாதகரை வெற்றி கொள்ளணும்னா பஞ்சபட்சியால் மட்டுமே முடியும். அந்த பச்சையை வச்சு தான் அரசர்களும் வெற்றி பெற்றாங்க, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ராவு காலம் மாலை நாலு முப்பது டு ஆறு, யமகண்டம் மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது, குளிகை மாலை மூணு டு நாலு முப்பது. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. அது தீவினையே ஏற்படுத்தும். ஏன்னா மாந்தி ஜாதக கட்டத்தில் இருக்க முடித்த முழுதுமாக பாழாக்கிவிடும். அது எந்த கட்டத்தில் நிற்கிறதோ அந்த உறவுகள் பாதிக்கப்படும். அதில் முன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மாந்திக்கு எந்த கிரகம் சாரம் குடிக்கிறதோ, அதான் நட்சத்திர சாரம் குடிக்கிறதோ, அந்த நட்சத்திர சாரம் கொடுத்த நட்சத்திர நாதனின் தசை நடக்கக்குள்ள அந்த மாந்தி ஜாதக கட்டத்தை இயக்க ஆரம்பிச்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. அந்த தசை வராத மட்டும் அதால் எழுபத்தஞ்சி சதவீதம் பாதிப்பை தர முடியாது. இருபத்தஞ்சி சதவீதம் ஒண்டி செல்லரிக்கிறா போல் அந்த ஜாதக கட்டத்தை அரிச்சு கொண்டு இருக்கும். ஆனால் அந்த தசநாதன் இயங்க ஆரம்பிச்சிட்டாருன்னா நூறு சதவீதம் அது வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். மாந்தி தோஷத்தை கழிக்கணும்னா திருவள்ளங்காடுலேருந்து திருவள்ளூர்லேருந்து திருவள்ளங்காடுன்னு இருக்குது ஐந்தாவது ஷாப்பிங் ட்ரெயினில் போனீங்கன்னா, அங்கே சனிக்கிழமை போனீங்கன்னா மாந்தி தோஷத்தை கழிக்கிறாங்க. காலையில் ஆறுலேருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க, மாலை நாலு மணிக்கு நாலரைக்கே முடிக்கிறாங்க. அங்கே போய் நீங்கள் மாந்தி தோஷத்தை கழிச்சிக்கலாம்.
இது வந்து இறையர்களால் கழிக்கப்படுகிறது. நம்ம நடைமுறை வாழ்க்கையில் மாந்தி தோஷத்தை கழிக்கணும்னா இந்த இறுதி சடங்கில் கலந்து கொண்டு இறந்த இறந்தவர்கள், அதாவது இறந்தவர்கள் வீட்டுக்கு சென்றீங்கன்னா அங்கே இருக்க குப்பைகளை, அதை வாட்டர் கிளாஸு, பூ வாங்கிட்டு வந்த கவரு, இதெல்லாம் நீங்கள் அப்புறம் பண்ணிங்கன்னா மாந்தி தோஷம் முழுதுமாக குறைஞ்சிடும். அதே போல் அதுக்கு மேலே ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா மாந்தி தோஷத்தை கழிக்கிறதுக்கு இந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்டவங்க உங்கள் கண்ணில் பட்டாங்கன்னா அவங்கள் எதை விரும்பி கேட்குறாங்களோ, அது உணவோ இல்லை ஆடையோ எதுவாக வேணா இருக்கலாம், அவங்கக்கிட்ட போய் நீங்கள் சொல்லக்குள்ள அவங்க விரும்பி கேட்கக்குள்ள அந்த அவங்க விருப்பத்தை நிறைவேற்றினீங்கன்னா உங்களுக்கு இருந்த மாந்தி தோஷம் நூறு சதவீதம் குறைஞ்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. இது ஒரு சித்தர் சொன்னது, அதை பயன்படுத்தி பாருங்கள். இதெல்லாம் வந்து அதாவது இந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வாங்கி கொடுக்குது என்பது ஆதி காலத்தில் அரசர்கள் பயன்படுத்தப்பட்டது இது. அதனால் இந்த அதாவது அரசர்கள் இருக்கக்குள்ள அவங்க பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கலைன்னா அந்த திருமண தோஷம் மாந்தியால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்க இதை தான் பயன்படுத்தினாங்க. நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், நூறு சதவீதம் மாந்தியால் இருக்கிற தோஷம் விலகிடும். ஏன்னா மாந்தி தோசை என்பது மிகவும் பொல்லாதது, கருத்தில் கொள்ளுங்கள். சூலம் வந்து மேற்கு, கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரம் விளக்கு ஏற்றணும். அப்போ தான் இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளால் பெற முடியும், நம்மளுடைய வேண்டுதலும் நிறைவேறும். ஏன்னா எந்தெந்த தசநாதன் வழி நடத்துகிறாரோ அந்தந்த தசநாதன் வழியில் சென்றால் மட்டுமே நம்மளால் அதாவது நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறத்துக்கு வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் லாபம் அதிகமாக இருக்கும், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் செலவுகள் அதிகமாக இருக்கும், அதனால் விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். கடக ராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுக்கு பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தாலும் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் பயம் அதிகமாக இருக்கும், விழிப்புணர்வோடு இருங்க. பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எக்காரணத்து கொண்டும் பெண்கள் கிட்ட வார்த்தைகளை தேவையில்லாமல் பயன்படுத்தி விட்டால் அந்த பயத்தால் இன்று நாள் முழுவதும் வீணாயிடும். அதனால் விழிப்புணர்வு உங்கள் தற்காத்துக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் ஒரு பதட்டம், ஒரு அச்சம், மன வருத்தம், மன உளைச்சலாக ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் உடல் சிறப்பாக இருக்கும். பண உரியும் பொருள் உரியும் எதுவும் இல்லை. ஆனால் செய்யும் வேலைகளில் மறதி அதிகமாக இருக்கும். திடீர்னு நினைப்பீங்க இந்த வேலை செய்யணுன்னு, கொஞ்ச நேரத்தில் மறந்துடுவீங்க. அதனால் பாதிப்புகள் வரும். அதனால் எந்த வேலையை செய்தாலும் மறதி இல்லாமல் சிந்தித்து செயல்படுங்க. வெற்றி உங்களை தேடி வரும். மகர ராசியை பொறுத்த மட்டும் பணிவு, அடுத்தவங்களுடைய கருணை, உதவி இதெல்லாம் தேவைப்படுகிற நாள். அதனால் கவனமாக இருங்க. வண்டி வாய் செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மகர ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். கும்பராசியை பொறுத்த மட்டும் உடல் வாதிகளும் உடல் சோர்வும் மன கஷ்டமும் வரக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் உடல் வாதிகள் தேடி வரக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. அதே போல் எந்த ஒரு உணவை சாப்பிட்டாலும் அது எளிதில் ஜீரண ஜீரணிக்கக்கூடிய உணவாக எடுத்துக்கொண்டீங்கன்னா உடல் வாதிகளிலிருந்து நீங்கள் உங்களை தற்காத்து கொள்ளலாம். எது எப்படி இருந்தாலும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அனைவரும் வீட்டில் தான் இருப்பீங்க. அனைவரும் வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் மகிழ்ச்சிகரமாக இந்த பொழுது கழிங்க. ஏன்னா தாய் தந்தையர் அதாவது வாய் தகராறு சண்டையை போட்டுக்குள்ள பிள்ளைகள் மனம் பாதிப்படையும். அதை கருத்தில் கொண்டு இந்த நாளை ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் மகிழ்ச்சிகரமாக செலவிடுங்க. ஏன்னா ஒரு ஒரு நிமிஷமும் பொன்னானது. நம்ம எவ்வளோ சந்தோஷமாக வாழ்க்கை அனுபவிக்கிறோமோ அவ்வளோ சந்தோஷமாக அதாவது அடுத்த ஜென்மத்தில் நம்மளுடைய வாழ்க்கை வந்து அமையும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.